இதுதான் இன்னைக்கான நம்ம தியானிக்க போற வேத பகுதி. இன்னைக்கான தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். எப்படி நடக்கணுமா? கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்யற வேலைகள்ல கர்த்தருடைய வழிகளை நம்ம என்ன பண்ணணுமா? பின்பற்றி நடக்கணுமா? அப்படி கர்த்தருடைய வழிய நம்ம பின்பற்றி நடந்தா நம்மை பகைக்கிறவர்களும் நம்மை வெறுக்கிறவர்களும் நம்மளோட எப்பவுமே எப்படி இருப்பாங்களா? சமாதானமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்துல நம்ம பார்க்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம் இல்லையா தலைப்புல. கர்த்தருக்கு பிரியமா நடக்கிறதுக்கான என்ன வழிகள், எப்படி நம்ம பிரியமா நடக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா ரெண்டே வழிதாங்க. நம்ம வேதத்துல கர்த்தருக்கு நம்ம பிரியமா நடக்கணும் அப்படின்னா ரெண்டு வழி நம்ம கண்டிப்பா கட்டாயமா கடைபிடிச்சோம்னா நாம கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளா இருக்கலாம். முதலாவது வழி என்னன்னு பாத்தீங்கன்னா, கர்த்தருக்கு பிரியமானது அவருக்கு பயந்து நடக்கணும். எப்படி நடக்கணுமா? கர்த்தருக்கு பயந்து நடக்கணும். ரெண்டாவது வழி பாத்தீங்கன்னா, கர்த்தருக்கு பிரியமானது எல்லாரிடத்திலும் அன்பா இருக்கணும்னு சொல்லி சொல்றார். ஃபர்ஸ்ட் கர்த்தருக்கு பிரியமானது அவருக்கு பயந்து நடக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அப்போ நம்ம வேதத்துல சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு பதினொன்னாவது வசனம் நாம பார்த்தோம்னா, எடுத்து வாசிக்க வேணாம், நான் வாசிக்கிறேன். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல கர்த்தர் பிரியமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதத்துல நம்ம வாசிக்கிறோம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுறதுதான் ஞானத்தினுடைய ஆரம்பம் சொல்லிட்டு நீதிமொழிகள் ஒன்பது பத்துல பாக்குறோம். அதுக்கப்புறமா கர்த்தருக்கு பயப்படுறதுதான் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும்னு சொல்லிட்டு நீதிமொழிகள் பத்து இருபத்தி ஏழுல பாக்குறோங்க. அப்போ கர்த்தருக்கு பயந்து நடக்கிறது தான் அவருக்கு பிரியமான செயல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனங்கள் மூலமா நம்ம வந்து உறுதியா தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்ப கர்த்தருக்கு பயந்து நடக்கிறதுன்னு சொல்லிட்டு வசனங்களை பார்த்தோம். அப்ப பயந்து நடக்கிறதுனா என்னன்னா, நீதிமொழிகள் எட்டு பதிமூணு எடுத்து எடுத்து வாசிக்கலாம். நீதிமொழிகள் எட்டு பதிமூணு, எட்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம்.
தீமையை வெறுப்பதே
தீமையை வெறுப்பதே
கர்த்தருக்கு பயப்படும் பயம்.
கர்த்தருக்கு பயப்படும் பயம். ஆமென், ஹல்லேலூயா சொல்லாமா? ஹல்லேலூயா. அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்னன்னா தீமையை வெறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமொழிகள் எட்டு பதிமூணுல பாக்குறோங்க. அதே போல பாத்தீங்களா, மல்கியா ஒண்ணு ஆறுல சொல்லப்பட்டிருக்கு, நான் பிதாவானால் என் கனம் எங்கே, நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு சேனைகளின் கர்த்தர் தம்முடைய நாமத்தை அசட்டை பண்ணுகிறவர்களை பார்த்து கேட்கிறாருங்க. அப்போ தேவனுக்கு பிரியமானது அவருக்கு பயந்து நடக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த வசனங்கள் மூலமா நம்ம உறுதிப்படுத்திக்கலாங்க. வேதத்துல கர்த்தருக்கு பயந்து நடந்து சமாதானத்தையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்ட மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒரு சிலரை பத்தி மட்டும் இப்ப நம்ம பார்க்கலாம். முதலாவது நம்ம பார்க்கக்கூடிய மனுஷன் யாருன்னு பாத்தீங்களா, யோபு. யோபு தெரியாத கிறிஸ்தவர்களே இருக்க மாட்டாங்க இல்லையா? யோபுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்ச எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நம்ம யோபுவை பத்தி என்ன பார்க்க போறோம்னா, யோபு தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனா இருந்தான் என்று தெளிவா யோபு ஒண்ணு ஒண்ணுல ஏசப்பாவை தேவனே சொல்லியிருப்பார். அவர் வந்து யோபு எப்படி இருப்பாரா, தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகின விலகி நடக்கிறவனா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு யோபு ஒண்ணு ஒண்ணுல தெளிவா சொல்லப்பட்டிருக்குங்க. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டம் கண்டிப்பா இருக்கும். இப்போ இங்க இருக்கிறவங்கள யாராவது என் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் கூட இல்லப்பா, நான் எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறேன், நிம்மதியா சமாதானத்தோட இருக்கிறேன்னு யாராவது கை தூக்க முடியுமா? முடியாது இல்லையா? ஏன்னா மனுஷங்கன்னா கண்டிப்பா என்ன இருக்கும், கஷ்டம் இருக்கும். கஷ்டம் இருந்தா தான் நம்ம என்ன பண்ணுவோம், கடவுளை தேடுவோம். கஷ்டமே இல்லைன்னா யாராவது சர்ச்சுக்கு வருவோமா, கடவுளை தேடுவோமா? அதான் கடவுள் எல்லாமே எனக்கு கொடுத்துட்டாரே, நான் ஏன் சர்ச்சுக்கு போகணும், ஆராதிக்கணும், தேடணும்னு சொல்லி நினைப்போம் இல்லையா? அதனால வா-, எல்லாருடைய வாழ்க்கையில கண்டிப்பா ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும். இப்போ நம்ம யோபுடைய வாழ்க்கையை பார்த்தோம்னா, அவருடைய வாழ்க்கையில ஒரு காலகட்டத்துல ரொம்ப கஷ்டம், எல்லாமே கஷ்டமா மாறிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் இருக்கிறார். எல்லாம் நல்லா செல்வ சீமானா இருந்த ஒரு மனுஷன் ஒரு காலகட்டத்துல எல்லாத்தையுமே இழந்துட்டு கஷ்டத்தோடு நிக்கிறார். அவர் வாழ்க்கையில எல்லா எதெல்லாம் இழந்தாருன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் வாழ்க்கையில சந்தோஷமே இருக்காதான். சந்தோஷம், எல்லா சந்தோஷத்தையும் இழந்துட்டாராம். நிம்மதி இல்லை, நிம்மதி இழந்துட்டாரு, சமாதானத்தை இழந்துட்டாரு, தூக்கத்தை இழந்துட்டாரு, பலனே இல்லை அவருக்கு, பலனை இழந்துட்டாரு, சுகத்தை இழந்துட்டாரு, சொத்து எல்லாமே அழிஞ்சு போச்சு, இழந்துட்டாரு, சொந்த பந்தங்களை இழந்துட்டாரு, குடும்பத்தையே இழந்துட்டாரு. அப்போ எல்லாத்தையும் இழந்துட்டார். அப்போ கடைசியில அவர்கிட்ட மீதி இருக்கிறது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். என்னது? அவரோட உயிர். என்ன இருக்கு மீதி? அவரோட உயிர் மட்டும்தான் இருக்கு. வியாதிப்பட்டு எல்லா சொத்து சொந்தம் சுகம் எல்லாத்தையும் இழந்துட்டு, குடும்பத்துல பிள்ளைகள் எல்லாம் அழிஞ்சு போய் எல்லா ஆஸ்திகளையும் அழிஞ்சிட்டு போயிட்டு அவர் உயிர் மட்டும்தான் மீதி இருக்கு. அவர் அதுவும் அவர் நல்ல ரொம்ப வியாதியோட ஒரு ஓட்டை எடுத்து உடம்ப செரு-, சொ-, சொரிஞ்சுக்கிட்டு சீழ் தண்ணீர் வடிய அப்படியே உ-, உடம்ப ஒடுக்கி உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில யோபு இருக்கிறார். அப்போ அவர்கிட்ட மீதி இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அவருடைய உயிர் மட்டும்தாங்க. அதை கூட அவங்க மனைவி என்ன சொல்றாங்க, தேவனை தூஷித்து ஜீவனை விடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி சொல்றாங்க. அதாவது நீ தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போ, எதுக்கு இந்த ஜீவனை வச்சுட்டு நீ உயிரோடு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு யோபுவை பார்த்து அவங்க மனைவி சொல்றாங்க. அப்போ யோபு வந்து தற்கொலை பண்ணிட்டு செத்து போனாரா? செய்யல. ஏன் தெரியுமா? ஏன் அவர் அப்படி செய்யல தெரியுமா? அவருக்கு வந்து உயிர் மேல அவர் வச்சிருந்த பயம் இல்லை. ஐயோ சித்தா நம்ம உயிர் போயிடுமே அப்படின்ற பயம் இல்லைங்க. மாறாக தேவன் மேல அவர் வைத்திருந்த பயம். என்ன? தேவன் மேல அவர் பயம் வச்சிருந்தார். ஏன்னா கர்த்தருக்கு பயந்தார். தற்கொலை கு-, அ, செய்து கொண்டு செத்து போறதுன்றது ஏ, தேவனுக்கு பிரியமில்லாத செயல். நம்ம வந்து தற்கொலை செஞ்-, பண்ணிக்கிட்டோம்னாக்கா நரகத்துக்கு தான் போவோம் இல்லையா? நம்ம வேதத்தின்படி தற்கொலை செஞ்சுட்டு சாகக்கூடாது இல்லையா? அப்போ வேதத்தின்படி தேவனுக்கு அவர் என்ன பண்ணாரு? பயந்து நடந்தார். அதனால என்ன பண்ணாருன்னா அவர் கர்த்தருக்காக காத்திருந்தார். கர்த்தர் கண்டிப்பா எனக்கு வந்து ஆசீர்வதிப்பார், கர்த்தர் வந்து எனக்கு சுகத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு பயந்து அவர் வந்து காத்திருந்தார். காத்திருந்ததுனால கர்த்தர் அவருக்கு இழந்த எல்லாவற்றிலும் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு பாக்குறோம். அவருடைய வாழ்க்கையை சமாதானமாகவும் ஆசீர்வாதமாய் மாறினதை நம்ம பாக்குறோங்க. அப்போ தேவனுக்கு பிரியமானது அவருக்கு பயந்து நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோபு வாழ்க்கை குறிச்சு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? இப்போ நம்ம வாழ்க்கையிலயும் எத்தனையோ பேர் கஷ்டமான பாரமான சூழ்நிலையில தற்கொலை பண்ணிட்டு செத்து போலாமா அப்படின்னு சொல்லிட்டு மன வேதனையோட நம்மளோட சூழ்நிலை மாறாதா, இப்படியே தான் போயிட்டே இருக்குமா, இவ்வளோ பிரச்சனைகளோட தான் நம்ம வாழ்க்கை போயிட்டே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோட எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அன்பான தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க உங்க ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலையும் கர்த்தர் யோபுவை குறித்து இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நாமும் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு பிரியமா நடக்கணும். நடந்தோம்னா நம்ம வாழ்க்கையில இருக்கும், நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய நம்மளுடைய கஷ்டங்களும் உங்களுடைய கண்ணீரும் உங்களுடைய சூழ்நிலையும் சமாதானமாயும் ஆசீர்வாதமாகவும் மாற்ற வல்லவராய் நம்மளுடைய இயேசு கிறிஸ்து இருக்கிறார்ன்றதை நம்ம ஒரு பொழுதும் என்ன பண்ணக்கூடாது, மறந்தே போகக்கூடாது. நம்ம எல்லாரும் விசுவாசத்தோட எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்து நடக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. அடுத்ததாக யோபுவை பத்தி பார்த்தோம். ரெண்டாவது ஒரு மனுஷனை பத்தி பார்க்க போறோம். அவர்தான் யோசேப்பு. யோசேப்பு பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரு வந்து ஒரு அழகான வாலிபன் யோசேப்பு. அவர் என்ன பண்ணுவாங்க, எகிப்திற்கு அடிமையா வித்துருவாங்க. எகிப்திற்கு அடிமையா விற்கப்பட்ட போது போத்திபார்ன்றவர்கிட்ட போய் ஒரு அடிமையா அவர், அவர் வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. வேலை செய்யும் பொழுது எல்லா அதிகாரத்தையும் எல்லா அதிகாரத்தையும் யோசேப்புக்கு கொடுத்துருவார் அந்த போத்திபார். அந்த, அந்த நா-, அந்த ஊர்ல யா-, ஆளுகை செல்ற எல்லா கா-, அக்கௌண்ட் பாக்குறதுல இருந்து அஹ், எல்லா பொறுப்புகளையும் வந்து யோசேப்புக்கு கொடுத்துருவாரு. யோசேப்பு தான் வந்து அவருக்கு கீழே தான் நிறைய பேர் வேலை செய்வாங்க. அவர் சொல்றதை தான் மத்தவங்க எல்லாருமே கேட்கணும். அப்படிப்பட்டதான ஒரு பொறுப்புல ஒரு அதிகாரியா எல்லா முழு அதிகாரத்தையும் கொடுத்து வச்சிருப்பாரு. அப்படிப்பட்டதான சூழ்நிலையில அவரோட மனைவி, போத்திபாருடைய மனைவி என்ன பண்ணுவாங்க, ஆஹ் யோசேப்பை பாவத்துக்கு அழைப்பாங்க. அப்படி அழைக்கும் பொழுது யோசேப்பு நினைச்சிருந்தா பாவம் செஞ்சிருக்கலாம். அப்போ வந்து யாரும் அவரை பார்க்க போறதில்ல, யாரும் அவரை கேட்க போறதில்ல, யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவர் இருக்கிறார். அவர் தான் அதிகாரி, அவர் தான் எல்லாருக்கும் பதில், அவர் கீழே தான் எல்லாரும் இருக்கிறாங்க, அதிகாரத்துல இருக்கிறார் இல்லையா? அவர் சொன்னா எல்லாருமே கேட்பாங்க. அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையிலும் தேவனுக்கு விரோதமாய் நான் பாவம் செய்வது எப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்கிறாங்க? யோசேப்பு சொல்லுவாரு. அவங்க அந்த மனைவி கிட்ட, போத்திபாருடைய மனைவி கிட்ட சொல்லுவாரு. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஒன்பதுல எடுத்து படிச்சுனா நமக்கு தெரியும். நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று கேட்டான். தேவனுக்கு பயந்து நடக்கிற எந்த மனுஷனும் பாவத்துக்கு இடம் கொடுக்கவே மாட்டாங்க. அதற்கு விலகி தன்னை காத்து கொள்ளுவான். யோசேப்பு கர்த்தருக்கு பயந்தபடியால் கர்த்தர் அவனையும் அவனுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து அவர்களை தழைக்க செய்தார்னு சொல்லிட்டு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே மாதிரிதாங்க இப்போ நாம வாழ்க்கையும் அப்படிதான். நம்ம மற்றவர்களோட இருக்கும் பொழுது நம்ம எப்படி நடந்து கொள்றோம் அப்படின்றத விட நம்ம தனியா இருக்கும் பொழுது, நம்ம தனிமையில இருக்கும் பொழுது பாவம் செய்யாமல் இருக்கிறோமா அப்படின்றத தான் கர்த்தர் வந்து பார்க்கிறார். ஆமென். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லையா. நம்ம மனுஷங்களுக்கு தெரியாம நிறைய பாவங்கள் செய்யலாம், மனுஷங்களை ஏமாத்திடலாம். ஆனா யாரை ஏமாத்த முடியாது? தேவனை ஏமாத்த முடியாது இல்லையா? தேவனுடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. அதாவது ஒரு மனுஷன் வந்து மூணு வேளை ஜெபம் பண்றவனா இருக்கலாம், முப்பது வேளை கூட அவன் ஜெபம் பண்றவனா இருக்கலாம். ஆனா அவனுடைய அந்தரங்க வாழ்க்கை, அதாவது அவனுடைய தனிமை, அவனுடைய தனிமையான ஒரு வாழ்க்கையில பரிசுத்தமா அவன் வாழலனா அவன் வந்து கர்த்தருக்கு பிரியமா கண்டிப்பா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. நம்முடைய ஜெபம் வந்து கேட்கப்படாதான். மூணு வேளை ஜெபிக்கிறவனா இருந்தாலும் சரி, நீ முப்பது வேளை ஜெபம் பண்றவனா இருந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில பரிசுத்தம்ன்ட்டு ஒண்ணு இல்லைன்னா, தேவனுக்கு நீ பயந்து நடக்காம உன்னுடைய மன விருப்பத்தின்படி மனப்போக்கின்படி நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம தேவனுக்கு பிரியமான பிள்ளைங்களா இருக்கவே முடியாது. தேவனுடைய ராஜ்யத்துல நம்ம பிரவேசிக்கவே முடியாதுன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதாவது நம்ம ஜெபத்தை விட கிறிஸ்தவர்கள்னாவே மு-, முதலாவது எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்? ஜெபத்துக்கு தானே முக்கியத்துவம் கொடு-, கொடுப்போம். நம்ம நல்லா ஜெபிக்கணும், நல்லா ஜெபிக்கணும், ஜெபிக்கணும்னு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனா தேவன் என்ன சொல்றாரு? அந்த ஜெபத்தை விட உன்னுடைய பரிசுத்தமான வாழ்க்கை தான் வந்து தேவனுக்கு நீ நட-, பயந்து நடக்கிற வாழ்க்கையை தான் அவர் என்ன பண்றாராம், பாக்குறாராம். அப்ப தேவனுக்கு பயந்து அவருக்கு பிரியமான பிள்ளையா நம்ம என்ன பண்ணணும், நடக்கணும். நம்ம நினைக்கிறோம் நம்ம வாழ்க்கையில விபச்சாரம் பண்றது, வேசித்தனம் பண்றது, கொலை பண்றது, கொள்ளை பண்றது, இதுதான் வந்து பெரிய பெரிய பாவங்கள். அப்போ இப்படிப்பட்ட பாவங்களெல்லாம் நான் என் வாழ்க்கையில நான் செய்யலையே, நான் பரிசுத்தமா தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், நினைச்சு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம் தேவ ஜனமே. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நம்ம என்ன பண்றோம் நம்ம வாழ்க்கையில, ஏதோ ஒரு, ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இப்ப சர்ச் முடியுதா, சர்ச் முடிச்சுட்டு எல்லாரும் என்ன எங்க போவோம், வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு நேரா என்ன பண்ணுவோம், வீட்டுக்கு போகும்பொழுதே வீட்டுல என்ன பண்ணுவோம், கணவன் மனைவியோட சண்டை போடுவாங்க, மாமியார் மருமகளோட சண்டை போடுவாங்க, பிள்ளைங்க பெத்தவங்களோட என்ன பண்ணுவீங்க, சண்டை போடுவோம் இல்லையா? அப்ப குடும்பத்துல என்ன இருக்கும், சண்டை, கோபம், விரோதம், இது எல்லாமே குடும்பத்துல இருக்கும் இல்லையா? அப்ப அட இதெல்லாம் ஒரு பாவமா, நாங்க வந்து பெரிய பெரிய பாவம்னா அதுதான் விபச்சாரம் பண்றது, கொலை செய்யறது, வேசித்தனம் பண்றது, இதுதான் வந்து பாவம்னு சொல்றாங்க, இதெல்லாம் ஒரு பாவம்னு சொல்லி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாங்க. ஆனா கலாத்தியர் ஐந்து இருபது இருபத்தி ஒண்ணுல எடுத்து நம்ம வாசிச்சு பார்த்தோம்னா, கோபம், சண்டை, விரோதம், வைராக்கியம், பொறாமை, இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் சுதந்திரிப்பதில்லை. என்ன சொல்லுங்க பார்க்கலாம், இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே என்ன பண்ண மாட்டாங்களாம், சுதந்திரிப்பதில்லைன்னு சொல்லிட்டு தெளிவா நமக்கு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து நம்ம எல்லாரும் வந்து இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். கோவப்படுறது, சண்டை போடுறது, மத்தவங்களுக்கு விரோதமா நம்ம பேசுறது, நமக்குள்ள வைராக்கியம், இவங்க கிட்ட நான் பேச மாட்டேன், இவங்க என்கிட்ட சண்டை போட்டுட்டாங்க, இவங்க என்னை அவமானப்படுத்திட்டாங்க, இவங்க எங்களை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைராக்கியம், பொறாமை, அப்படிப்பட்ட சின்ன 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 பாவங்கள் கூட நம்ம இருதயத்துல இருக்கக்கூடாதா? அப்படி நம்ம ஏசப்பாவுக்கு தேவனுக்கு பயந்து நம்ம என்ன பண்ணணுமா, நடக்கணுமா? இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து இப்படிப்பட்ட சின்ன சின்ன பாவங்கள் கூட நம்மளோட இருதயத்துல இருந்தா நம்ம அதை தயவு செய்து என்ன பண்ணணும், விட்டுடணும். விட்டுட்டு ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு, இதுக்கப்புறம் ஏசப்பா இது சின்ன சின்ன காரியத்துக்காக நான் உங்களை விட்டு பிரியக்கூடாதுப்பா, உமக்கு பிரியமான பிள்ளைகளா நாங்க நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் ஒரு ஒரு நிமிஷமும் நம்மள என்ன பண்ணலாம், ஒப்பு கொடுக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ நம்ம ரெண்டு மனுஷங்களை பத்தி பார்த்தோம், யோபுவை பத்தி பார்த்தோம், யோசேப்பு பத்தி பார்த்தோம். அப்ப ஆண்கள் மட்டும்தான் வந்து தேவனுக்கு பிரியமா நடக்க முடியும், பெண்களால் நடக்க முடியாதா அப்படின்னா எபிரேய மருத்துவச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். பார்வோன்ற ஒரு ராஜா என்ன பண்ணாரு, எகிப்துல அடிமையா இருந்து எபிரேயர்களுக்கு விரோதமா எழும்பினாரு. அப்போ அவர்களுக்கு பிறக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள் எல்லாரும் என்ன பண்ண சொல்லிட்டாரு, கொலை செய்ய சொல்லிட்டாரு. யார்கிட்ட, மருத்துவச்சிங்க கிட்ட சொல்றாங்க. அப்பெல்லாம் மருத்துவச்சிங்க தானே வைத்தியம் பார்ப்பாங்க. அப்ப அவங்க கிட்ட எபிரேயர்களுக்கு பிறக்கக்கூடிய எல்லா ஆண் குழந்தைகளும் என்ன பண்ணணும், நீங்க கொலை செய்யணும்னு கட்டளையே போட்டுட்டாரு. ஆனா அவர்கள் என்ன பண்ணாங்களாம், கர்த்தருக்கு பயந்தபடியால், எபிரேய மருத்துவச்சிகள் என்ன பண்ணாங்களா, கர்த்தருக்கு பயந்தபடியால் அந்த ஆண் குழந்தைகளை கொலை செய்யாம அவங்க பாதுகாத்தாங்களாம். யாத்திராகமம் ஒண்ணு இருபத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கு. அதன் நிமித்தம் கர்த்தர் வந்து அந்த மருத்துவச்சிகளுடைய குடும்பங்களையும் தழைக்கும்படி செய்து என்று, அஹ், தழைக்கும்படி செய்தார்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். எனவே கர்த்தருக்கு பிரியமானது அவருக்கு பயந்து நடக்கிறது அப்படின்றத இந்த காரியங்கள் மூலமா நம்ம எல்லாருமே நல்லா புரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அடுத்ததாக கர்த்தருக்கு பிரியமானது எல்லாரிடத்திலும் அன்பா இருக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? எப்படி நம்மளால எல்லார்கிட்டயும் அன்பா இருக்க முடியும்? ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம் தானே. கண்டிப்பா வந்து எல்லார்கிட்டயும் நம்மளால அன்பா இருக்க முடியும், இருக்க முடியாது, அப்படிதானே? அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா தேவன் என்ன சொல்றாரு, நீங்க எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவருக்கு தே-, கர்த்தருக்கு பிரியமானது எல்லாரிடத்திலும் அன்பா இருத்தல். அப்பொழுதுதான் நமக்கு சமாதானமான ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுப்பாரு. அப்போ வேதாகமத்தில் அன்பை குறிச்சு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், ஒன்னு கொரிந்தியர் பதிமூணுல அதிகமா எடுத்து சொல்றார், நிறைய வசனங்களை சொல்றார். அப்போ நான் வந்து ஒருவன் வந்து எப்பேற்பட்டவனா இருந்தாலும் சரி, அதாவது தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, பெரிய பெரிய பாஸ்டருங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ தீர்க்க தரிசனம் சொல்றவங்களா இருந்தாலும் சரி, அந்நிய பாஷை பேசுறவங்களா இருந்தாலும் சரி, அறிவு ஞானம் பலவானா இருந்தாலும் சரி, தான தர்மங்கள்லாம் செய்வாங்க இல்லையா? ஒரு சிலர் நிறைய பாவங்களை செஞ்சு என்ன பண்ணுவாங்க, சரி செய்யணும்னா கோவிலுக்கு போய் தான தர்மம்லாம் செய்வாங்க இல்லையா? அப்படி தான தர்மங்களை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட அன்புன்னு ஒண்ணு இல்லைன்னா அவங்க வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். அப்போ அன்பை குறிச்சு, அன்பு வந்து தேவனுக்கு ரொம்ப பிரியமான ஒரு காரியமா இருக்குதுங்க. அன்பு பாத்தீங்களா, ரெண்டு வகையான அன்பு இருக்குங்க. ஒண்ணு வந்து மனுஷனுடைய அன்பு. நம்மளுடைய அன்பெல்லாம் எப்படிப்பட்டதா இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதாவது மனுஷனுடைய அன்பு எப்படிப்பட்டதா இருக்குதுன்னா மாறி போகுமா, நிமிஷத்துக்கு நிமிஷம் என்ன பண்ணுமா, மாறி போகுமா. வீட்டுல எல்லாரும் பேசிப்பாங்கல்ல, இன்னைக்கு நீ இல்லைன்னா என்னால வாழவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பேசி கேள்விப்பட்டிருக்கல, நீ இல்லைன்னா என்னால வாழவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதே வா என்ன பண்ணுமா, நாளைக்கே நீ இருந்தா தயவு செஞ்சு என் கூட இருக்காத, நீ இருந்தா என்னால வாழவே முடியாது, என்னை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லி மாத்தி பேசுவாங்க. அதாவது உன்னை போல ஒரு நல்லவனை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா மறுநாளே என்ன பண்ணுவாங்க, அந்த வாய் எப்படி தெரியுமா மாத்தி பேசும், உன்னை போல ஒரு கெட்டவனை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுமா, மாறி பேசுவாங்க. இதுதான் வந்து மனுஷனுடைய அன்பு. நம்பகத்தன்மை அற்றது, நம்பவே முடியாது, மாறி மாறி பேசும். மேலும் மனுஷனுடைய அன்பு எப்படிப்பட்டதுன்னா பச்சோந்தி போல, அவ்வப்பொழுது நிறம் மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? பச்சோந்தி தெரியும் இல்லையா எல்லாருக்கும், எந்த இடத்துக்கு போதோ அதுக்கேற்ற மாதிரி அதனுடைய நிறத்தை மாத்திக்கும் இல்லையா? அதே மாதிரிதாங்க மனுஷனுடைய அன்பு. ஏழைனா ஒரு அன்பு, பணக்காரன்னா ஒரு அன்பு, ஆண் கிட்ட ஒரு அன்பு, பெண் கிட்ட ஒரு அன்பு அப்படின்னு சொல்லிட்டு நேரத்துக்கு நிமிஷத்துக்கு இடத்துக்கு ஏற்ற மாதிரி அன்பு மாறிக்கிட்டே இருக்குங்க. இதுதான் மனுஷனுடைய அன்புங்க. இதேதான் அதாவது வேதத்துல பாத்தீங்களா, ஞாயிற்றுக்கிழமை ஏசப்பா எருசலேமில் உள்ள அழைச்சிட்டு வரும்பொழுது அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்து உன்னதத்திலிருந்து வந்தவருக்கு மகிமை என்று பாட்டு பாடி மக்கள் பலர் அவ்வளோ ஆரவாரத்தோட வரவேற்றாங்க ஞாயிற்றுக்கிழமை. அதே அவ்-, அந்த மக்கள்ல பலர் உடனே வியாழக்கிழமைக்குள்ள என்ன பண்ணாங்களாம், அவரை அகற்றுங்க, சிலுவையில அறையுங்க என்று சத்தம் போடுற அளவுக்கு மாறிவிட்டார்கள். இதுதாங்க மனுஷனுடைய அன்பு. ஆளை பார்த்தா ஒரு அன்பு, ஆளை பார்க்கலன்னா ஒரு அன்பு. தனியா இருக்கும் பொழுது ஒரு அன்பு காட்டுவாங்க, கூட்டமா இருக்கும் பொழுது ஒரு அன்பு இருக்கும், பணம் இருந்தா ஒரு அன்பு இருக்கும். அப்பப்பா எத்தனை விதமான மனுஷனுடைய அன்பு இல்லைங்க. ஆனா அதனால்தான் உங்களுடைய அன்பு மாயமற்றதா இருப்பதாகன்னு சொல்லிட்டு பவுல் வந்து நமக்கு எச்சரிக்கிறாருங்க. இதுதான் மனுஷனுடைய அன்பு. இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு எப்படிப்பட்டது தெரியுமாங்க? எல்லாரும் கவனிக்கலாமா? இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு எப்படிப்பட்டது தெரியுமா? தன்னை நேசிக்கிறவர்களை நேசிப்பதுன்றது மனுஷனுடைய அன்பு. நம்மளாம் என்ன பண்ணுவோம்? நம்மளை யார் ரொம்ப நேசிக்கிறாங்களோ, நம்ம மேல யார் ரொம்ப அன்பா இருக்காங்களோ, உறவுகள்லயும் சரி குடும்பத்திலயும் சரி, அவங்க மேலதான் நம்ம என்ன பண்ணுவோம்? ரொம்ப அன்பு காட்டுவோம். நம்மளை வெறுக்கிறவங்கள, நம்மளை திட்டுறவங்களை யாராவது அன்பு காட்டுவோமா? இல்ல இல்ல. இதுதான் வந்து மனுஷனுடைய அன்பு. ஆனா இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு எப்படிப்பட்ட தெரியுமாங்க? தன்னை வெறுக்கிறவங்கள, தன்னை பகைக்கிறவர்களை, தன்னை கொலை செய்ய நினைத்தவர்களை நேசிப்பதுதான் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்புங்க. இப்படிப்பட்ட அன்புக்கு எப்பவுமே பொறாம இருக்காது. தன்னைத்தான் புகழாது, இருமாப்படையாது, கோபப்படாது, சண்டை போடாது, சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் சகிக்கும். இப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவனுடைய அன்புல நிலைச்சிருக்கிறவங்க மேலதான் கர்த்தர் வந்து பிரியமா இருக்கிறாருங்க. யூதாஸ்லாம் ஏசப்பாவை காட்டி கொடுத்தாரு இல்லையா? ஆனா யூதாஸை பத்தி ஏசப்பா வந்து எங்கேயாவது அவர் மேல பொறாமப்பட்டு கோபப்பட்டு நம்ம பாக்குறோமா? இல்ல இல்ல. அப்போ தன்னை கொலை செஞ்ச வரவங்களை கூட என்ன கொலை செய்யறான்னு தெரியும், தெரிஞ்சு கூட அவங்க மேல எப்படி இருக்கிறாரு? அன்பா இருக்கிறார் இல்லையா? அப்போ தேவனோட இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு வந்து இப்படிப்பட்டதா இருக்கும். அப்படிப்பட்ட அன்புக்கு தான் பொறாம இருக்காது, கோபம் இருக்காது, சண்டை இருக்காது. உண்மையான அன்பு யார் வந்து நம்ம யார் மேல உண்மையான அன்பு வைக்கிறோமோ அவங்க என்ன பண்ணாலும் நம்ம என்ன பண்ண மாட்டோம்? கோவப்பட மாட்டோம். கொஞ்சம் கோவம் வந்தாலும் உடனே என்ன ஆயிடும்? நமக்குள்ள சமாதானம் ஆயிடும் இல்லையா? அப்போ அப்படிப்பட்டதான உண்மையான அன்பு அன்பை தான் ஏசப்பா வந்து நேசிக்கிறாருங்க, பிரியமா இருக்கிறாரு. அன்பினுடைய உருவமே அடையாளமாவே நம்ம யாரை தான் சொல்ல முடியும்? இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான் சொல்ல முடியும் இல்லையா? நம்ம இயேசு கிறிஸ்துவை தான் பாக்குறோங்க. தன்னை நேசிப்பது போல நீ பிறரை நேசிக்கணும்னு சொல்லிட்டு வெறும் வார்த்தையா மட்டும் சொல்லிட்டு போயிட்டாரா? ஆ, வெறும் வார்த்தையை மட்டும் அவர் சொல்லிட்டு போலங்க. அவர் வந்து வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கிறார். நம்முடைய கைகளாலும் கால்களாலும் நம்ம செஞ்ச பாவத்தினால அவருடைய கைகளிலும் கால்களிலும் ஆணிகளை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய இருதயத்துல நம்ம செஞ்ச பாவத்துக்காக அவருடைய இருதயம் குத்தப்பட்டது. நம்முடைய சிந்தையில நம்ம நினைச்ச பாவத்துக்காக, செஞ்ச பாவத்துக்காக அவருடைய சிரசுல முள்முடிகளை அவர் ஏற்றுக்கொண்டார். இவையெல்லாம் எதற்காக தெரியுமா? அவர் நம்மேல் வைத்த அன்பிற்காக. அவர் நம்ம மேல வச்ச அன்பிற்காக தாங்க. நம்ம அவர் மேல வச்ச அன்புக்காக இல்ல. அவர் நம்மளை நேசிக்கிறார். அதனாலதான் இவ எல்லாத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார். இதுதாங்க இயேசு கிறிஸ்துனுடைய அன்பு. தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது தெரியுமாங்க? அதாவது என் மேல, உங்க மேல, இந்த உலக ஜனங்கள் மேல அவர் அன்பு வச்சதுனாலதான் அவருடைய ஒரே குமாரனான குமாரனையே இந்த உலகத்துக்கு என்ன பண்ணாரு? பலியா கொடுத்தாருங்க. இதுதான் தேவனுடைய அன்பு. அப்போ தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டதுன்னு பாக்குறோம், இயேசு கிறிஸ்துவோடைய அன்பு எப்படிப்பட்டதுன்னு பாக்குறோம், மனுஷனுடைய அன்பு எப்படிப்பட்டதுன்னு நம்ம பாக்குறோம் இல்லையா? இந்த மனுஷனுடைய அன்புல நம்ம நிலைச்சு இல்லாம தேவனுடைய அன்புலயும் இயேசு கிறிஸ்துவோடைய அன்புலயும் நம்ம நிலைச்சிருந்தோம்னா கர்த்தர் பிரியமா இருக்கிறார் நம்ம மேல. அப்போ ரெண்டு விஷயங்களை நம்ம பார்த்தோம் இல்லையா? கர்த்தருக்கு பிரியமானதுன்னுட்டு என்ன பார்த்தோம்? பயந்து நடக்கணும். நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு நாளும் நம்ம என்ன பண்ணணும்? தேவனுக்கு பயந்து நடக்கணும். யோபு போல எவ்வளோ சூழ்நிலைகள் வந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம சோர்ந்து போக கூடாது. தேவன் நம்மோட கூட இருக்கிறார். தேவ ஜனமே, உங்களுடைய இருதயத்துடைய எல்லா அங்கலாய்ப்பையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். யோபுடைய வாழ்க்கை குறித்தோ யோசேப்புடைய வாழ்க்கை குறித்தோ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை குறித்தோ இப்போ நமக்காக அவர் பேசி கொண்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம எவ்வளோ பிரச்சனைகளோடு இருந்தாலுமே, நம்ம இருதயத்துல எவ்வளோ போராட்டங்கள் வந்தாலுமே நம்ம என்ன பண்ணணுமா? தேவனுக்கு பயந்து நம்ம நிலைச்சு நிக்கணும். யோசேப்பை போல நம்ம தனிமையில இருந்தாலுமே நம்மளை யாருமே பார்க்கலனாலும் பரவாயில்ல, பார்க்கறாங்கன்னா பார்த்தாலும் பரவாயில்ல, நம்ம தனிமையில எப்படி இருக்கணும்னா பரிசுத்தத்தோட இருக்கணுமா. நம்மளுடைய பரிசுத்தமான இருதயத்தை தான் ஏசப்பா வந்து விரும்புறாரா. அப்போ தேவனுக்கு பிரியமானது தேவனுக்கு பயந்து நடக்கிற காரியம். நம்ம ஒவ்வொரு வா-, நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிஷமும் நம்ம எப்படி நடக்கணும்? தேவனுக்கு பயந்து நடக்கணும். அதுதான் அவருக்கு பிரியமான காரியம். நம்ம அப்ப அப்படி தேவனுக்கு பயந்து நடக்கும் பொழுது நம்மை பகைக்கிறவர்களும் நம்ம கூட என்ன பண்ணுவாங்களாம்? சமாதானமா இருப்பாங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது இல்லையா? அதே போல தேவனுக்கு பிரியமானது எல்லாரிடத்திலும் அன்பா இருக்கணும். எல்லாரிடத்திலும் அன்பா இருக்கிறது இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை பத்தி பார்த்தோம், யா-, தேவனுடைய அன்பை பத்தி பார்த்தோம் இல்லையா? இந்த அன்புல நம்ம நிலைச்சிருந்தோம்னா நம்ம குடும்பத்துல சின்ன சின்ன பாவங்கள், சண்டை போடுறது, கோவப்படுறது, விரோதமா இருக்கிறது, இந்த மாதிரி பொறாமப்படுறது எல்லாமே ஒரு பாவம் தான் சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். எல்லா பாவத்தையும் நம்ம விட்டுட்டு நம்ம தேவனுடைய அன்புல நிலைச்சிருக்கணும். அப்படி நிலைச்சிருக்கிறது தான் தேவனுக்கு பிரியமான காரியம். தேவனுக்கு பிரியமானது தேவனுக்கு பயந்து நடத்தல், தேவனுக்கு பிரியமானது தேவனுக்கு எல்லாரிடத்திலும் அன்பா இருத்தல். இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம வாழ்க்கையில நம்ம எப்பொழுதும் கடைபிடிச்சோம்னா நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் சமாதானத்தோடும் ஆசீர்வாதத்தோடும் நிம்மதியோட சந்தோஷத்தோட நம்ம இருக்கலான்றத ஏசப்பா நமக்கு இப்பொழுது இந்த வேத வசனங்கள் மூலமாக நமக்கு உணர்த்தப்பட்டிருக்காங்க. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. நாம எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்களை மூடி நம்ம ஒப்பு கொடுப்போம். பரலோக பிதாவே, அப்பா, இதோ சுவாமி நீர் கொடுத்த இந்த வாக்கு வா-, வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உமக்கு பிரியமான பிள்ளைகளா நாங்க வாழணும் ராஜா. உமக்கு பிரியமான வழியை நாங்க தேடணும் அப்பா. உமக்கு பிரியமான வழி உமக்கு பயந்து நடத்தல் அப்பா. எல்லாரிடத்திலும் அன்பா இருக்கணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க அப்பா. அப்பா எங்களை இந்த நிமிஷத்துல ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. இது வரைக்கும் ராஜா உமக்கு பயந்து நாங்க நடக்காம இருந்தா எங்களை மன்னியும் ராஜா. அப்பா எங்களை மாற்றுங்க ராஜா. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. இந்த நிமிஷத்துல இருந்து ராஜா ஒவ்வொரு நொடி பொழுதும் அப்பா இதோ உம்முடைய கண்கள் எங்களை காண்கிறது. எப்பொழுதும் ராஜா நீங்க எங்களை பார்த்துட்டு இருக்கீங்க அப்பா. உமக்கு மறைவானது ஒன்றுமில்லைன்னு சொல்றீங்க அப்பா. அப்படி அந்த எண்ணத்தோட நாங்க இருக்கணும் ராஜா. அப்பா இயேசுப்பா நீங்க எப்பொழுதும் எங்களை பார்த்துருக்கீங்கன்ற ஒரு பயத்தோட உமக்கு பயந்து எங்க வாழ்க்கையில நாங்கள் உமக்கு உண்மையாவும் பரிசுத்தமாவும் நாங்க வாழணும் தகப்பனே. அது மட்டும் இல்லாம ராஜா எப்பொழுதும் எல்லா இடத்துலயும் அன்பாய் நாங்க இருக்கணும் ராஜா. எங்க குடும்பத்திலயும் ராஜா, நாங்க வேலை செய்கிற இடத்துலயும் தகப்பனே எங்களுக்கு உம்முடைய அன்பை கொடுங்க தகப்பனே. உம்முடைய சமாதானத்தை கொடுங்க ராஜா. உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுங்க ராஜா. எங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. கேட்ட வார்த்தையின்படி எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் நடக்க அப்பா எங்களுக்கு கிருபை தாங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.